அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் Mrs. Mohaideen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு day in my life video தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஒரு சில ஸ்டிப்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து மக்குருனி பாக்கெட் இருந்துச்சு. சரி ஓகே மசாலா மக்குருனி செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சத்தை வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக தக்காளி, வெங்காயம், இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு, மசாலாலாம் போட்டுட்டு இதில் நீங்கள் எக் போட்டாலும் நல்லாயிருக்கும், காய்கறி போட்டு சாப்பிட்லாம். ஆனால் பசங்க வந்து காய்கறி ஒதுக்கி வச்சுருவாங்க இதில் சேர்த்து கொடுத்தா. அதனால் சரி வெறுமனு சொல்லிட்டு மசாலா மக்குருனி மட்டும் செஞ்சு சாப்பிட்ருந்தோம். அதிகமாக அடிக்க ஆரம்பிச்சிச்சு. சரி வீட்டில் வந்து கூழ் கிண்டுறதுக்கு வந்து மாவு எதுவுமே இல்லை. சரி ஃபஸ்ட்டு இந்த வாரம் மட்டும் கேப்ப மாவு அரைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து இட்லிக்கு வந்து கேப்பை வாங்கி வச்சுருந்தேன். சரி இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் போய் கேப்பை வாங்கிட்டு வந்திருந்தேன். நீங்கள் வாங்குறப்ப நல்லா சிகப்பாக குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. கருப்பு அதிகளமாக கலக்காத மாதிரி வாங்கிக்கிட்டிங்கன்னா மாவு உண்மையாக ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும்னு சொல்லுவாங்க. நல்லா 5-6 தடவை களைஞ்சிட்டு ஒரு சாலு இல்லாட்டா ஒரு போர்வை வச்சு விரித்து நீங்கள் காய போட்டாலே போதும். அடிக்கிற வெயிலுக்கு 5 நிமிஷத்தில் காஞ்சிரும். அந்தளவுக்கு கொடூரமாக வெயில் அடிச்சிட்டு இருக்கு. வீட்டில் பழம் எதுவுமே இல்லை. இந்த வாரம் சந்தை இந்தன்னு எதுக்குமே போகலை. அதனால் பழம் வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு கடைக்கு போயிருந்தேன். ஃபஸ்ட்டு அந்த பழத்தை பார்க்குறப்ப சரி முந்திரி பழம் தான் ஏதோ ஷேடோ மாதிரி இருக்குது போல் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா அது பேர் வாட்டர் ஆப்பிள்னு சொன்னாங்க. நான் வாட்டர் ஆப்பிள் சாப்பிட்டதே கிடையாது. சரி வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு ½ கேஜி வாங்கிட்டு வந்து உப்பு போட்டு அலசிட்டு சாப்பிட்டு பார்த்தேன். உண்மையாக நல்லா ஜூஸியாக தாங்க இருந்துச்சு. ஒரு பேரிக்காய் டேஸ்ட்டும் நல்ல ஒரு நல்லா இருந்துச்சு. ஆனால் அதில் ஒரு வாசம் அடிச்சிச்சு, ஒரு பூவோட வாசனை மாதிரி இருந்துச்சு. நீங்கள் எதுவும் சாப்பிட்ருந்தீங்கன்னா அந்த வாசம் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மதியத்துக்கு ரொம்ப சிம்பிளான லஞ்ச் மெனு தான். சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா 1 வீக்காக வந்து ரசமோ பருப்போ எதுவுமே நாங்கள் எடுத்துக்கல, வெறும் ஃபுல் நான்வெஜ்லேயே போயிட்டோம். அதனால் சரி இன்றைக்கி சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செய்முறை பார்த்தீங்கன்னா எங்கள் மச்சி செஞ்சதான். விருந்துக்கு போனப்போ இந்த சாம்பார் தான் செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி அதை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி செஞ்சுருந்தேன். ஒரு குக்கரில் வந்து பருப்பு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 2 விசில் வேகிறதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் தக்காளி, நுணுக்கல் இதெல்லாம் போட்டு ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், ½ ஸ்பூன் வந்து மிளகா பொடி இதெல்லாம் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் உப்பு போட்டு ஒரு குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறம் குக்கரில் ஒரு ஃபுல் ஃப்ளேமில் ஒரு விசில், அப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சு ஒரு விசில் வச்சாலே சாம்பார் ரெடி ஆயிரும். அதே நேரத்தில் வந்து புளி கரைச்சும் எடுத்துக்கிட்டேன். அந்த சாம்பாரில் வந்து புளி ஊற்றி தான் செய்ய போகிறேன். நான் மேக்ஸிமம் புளி ஊற்றாம தான் செய்வேன். சரி இதுக்கு வந்து புளி ஊற்றி தான் செஞ்சுருந்தாங்க. அதே ப்ரிப்ரேஷனை தான் நானும் ஃபாலோ பண்ணுறேன். இதுக்கு வறுவல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேப்பக்கிழங்கு வாங்கியிருந்தேன். சரி அதுக்கு வறுவல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வெந்நீர் வச்சு அதில் வந்து புளிக்கரைசல் மிக்ஸ் பண்ணிவிட்டு சேப்பக்கிழங்கை வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக நறுக்கியிருந்தேன். அதில் கொஞ்சமாக உப்பு தண்ணி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வச்சு இந்த மாதிரி புளிக்கரைசலை வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா சேப்பக்கிழங்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பாரை தாளிச்சிடலாமா? எப்பவும் போல் கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். உண்மையிலே சொல்கிறேன், இந்த இஞ்சி பூண்டு டேஸ்ட் தாங்க அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக மிளகா பொடி போட்டு குக்கரில் வச்சுருக்கிறத மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளியை ஊற்றிக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்தோம்னாலே போதும், சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வேணால் இந்த முறையை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு அந்த விருந்துக்கு போனப்போ அந்த சாம்பாரோட டேஸ்ட் அந்தளவுக்கு பிடிச்சிருந்துச்சு.
சேப்பக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு, அப்புறம் காஷ்மீர் சில்லி, அதுக்கப்புறம் வந்து வீட்டில் இருக்கிற மல்லித்தூள், கரம் மசாலா தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்புலாம் போட்டு நல்லா பிரட்டிருந்தேன். சரியான சூடாக இருந்துச்சு. டைம் ரொம்ப டிலே ஆனதுனால சீக்கிரம் சீக்கிரமாக செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுட்டு இன்றைக்கி வந்து தவாவில் ஃப்ரை பண்ணல, தோசைக்கல்ல தான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தோம். உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி புளிக்கரைசல் வந்து அவிச்சு எடுக்கல அந்த அளவுக்கு டேஸ்ட் இருந்துச்சு. மதியத்துக்கு பார்த்திங்கன்னா சாம்பார், கொஞ்சம் வந்து அப்பளம் பொரிச்சுக்கிட்டேன். அதோட சேப்பக்கிழங்கு வறுவல் வச்சு சாப்பிட்டோம். ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கேப்பு வந்து அந்த அளவுக்கு காஞ்சிருச்சுங்க. அப்போ எந்த அளவுக்கு வெயில் அடிக்குதுன்னு பார்த்துக்குங்க. தரையில் கூட கால் வைக்க முடியல. ஈவினிங் டயத்தில் சரி பசங்கள்லாம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம வந்து கேப்பையை கந்தை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா தூசி இதெல்லாம் பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கந்தை பார்த்து எடுத்து வச்சுருந்தேன். சாயந்தரம் ஒரு 4-5 மணிக்கு போல் வந்து அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 மணி போல் பார்த்திங்கன்னா அத்தை வந்துட்டாங்க பசங்களை பார்க்குறதுக்காக. ஒரு 1 மந்த்தாக அவர் வரவே இல்லை, அந்த நோம்பு டைம்லாம் வரவே இல்லை. அதனால் பசங்களை பார்க்குறதுக்காக வந்துட்டு போயிருந்தாங்க. அவங்க வந்து சரிம்மா நான் போகணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தனால செஞ்சுட்டு காஃபி தான் போட்டு விட்டுருந்தேன். டீ போகலான்னு பிளானில் இருந்தேன். அவர் அவசரப்பட்டுக்கிட்டே இருந்தார், நான் போகிறேன் போகிறேன் அப்படின்ட்டு. அதனால் காஃபி போட்டு ஸ்நாக்ஸ் எதுவுமே செய்யலை. அவர் கொண்டு வந்த பிஸ்கட்டை வச்சே சமாளிச்சாச்சு. பசங்க 1.5 மாதம் கழித்து இப்போ தாங்க மதரசாவுக்கே போகிறாங்க. என் பையன்லாம் முழிச்சுக்கிட்டே இருந்தான், போகணுமா போகணுமான்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். சரின்னு சொல்லிட்டு அவனையும் நான் கூட்டிகிட்டு போய் மதரசா விட்டுட்டு அப்படியே வந்து ரைஸ் மில் போயிட்டேன். போய் அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 10 ரூபா தான் வாங்கியிருந்தாங்க. ரொம்ப நைஸாக சூப்பராக அரைச்சிட்டாங்க. இதை வந்து நீங்கள் சலிச்சு தான் வைக்கணும், இல்லாட்டா அப்பப்போ சலிச்சுக்கிறீங்கனாலும் ஓகே தான். டெய்லி வீடியோ போட சொல்கிறீங்க, ஆனால் முடிஞ்ச அளவு 3 நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக வீடியோ வருங்க. பாய், அடுத்த மீட்.